வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். டோக்கியோவிலிருந்து ஷெண்டாய் சென்றார் பிரதமர் narendramodi. புல்லட் ரயில் ஜப்பான் பிரதமருடன் சென்ற அவருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு. அடுத்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவில் ஆறு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய ஜப்பான் இலக்கு. பிரதமர் narendramodi அறிவிப்பு. கடந்த பதினோரு ஆண்டுகளில் மின்னணு உற்பத்தி ஆறு மடங்கும் மின்னணு ஏற்றுமதி எட்டு மடங்கும் அதிகரித்துள்ளது. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேச்சு. விரைவில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மூன்றாவது இடத்திற்கு முன்னேறும். பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி திட்டவட்டம். ஜம்மு காஷ்மீரில் ஏற்பட்ட மேக வெடிப்பில் மூன்று பேர் உயிரிழப்பு. காணாமல் போனவர்களை தேடும் பணி தீவிரம். தெலுங்கானாவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மூன்று மாவட்டங்கள் நீரில் மூழ்கின. ஆயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான சாலைகள் சேதம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையில் அதிரடி உயர்வு. கடந்த இரண்டு நாட்களில் சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூற்று இருபது ரூபாய் அதிகரிப்பு. லெபனானில் உள்ள ஐநா அமைதிப்படை திரும்ப பெறப்படும். இரண்டு ஆண்டுகளில் வாபஸ் பெற பாதுகாப்பு கவுன்சில் முடிவு. இனி விரிவான செய்திகள். ஜப்பான் சென்றுள்ள பிரதமர் narendramodi டோக்கியோவிலிருந்து ஷெண்டாய் சென்றடைந்தார். ஜப்பான் பிரதமருடன் அவர் புல்லட் ரயிலில் பயணம் மேற்கொண்டார். ஷெண்டாய் சென்றடைந்த போது அங்கே குழுமியிருந்த ஜப்பான் மக்கள் பிரதமருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
பதினைந்தாவது இந்தியா ஜப்பான் ஆண்டு உச்சி மாநாட்டில் பங்கேற்ற பின் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபாவையும் பிரதமர் சந்தித்தார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், தாமும் ஜப்பான் பிரதமர் இஷிபாவும் டோக்கியோ எலக்ட்ரான் தொழிற்சாலையை பார்வையிட்டதாக தெரிவித்துள்ளார். பயிற்சி அறை, உற்பத்தி கண்டுபிடிப்பு ஆய்வகம் ஆகியவற்றிற்கு சென்று நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடியதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர், குறைக்கடத்தி துறை இந்தியா ஜப்பான் ஒத்துழைப்புக்கு ஒரு முக்கிய பகுதியாகும் என்றார். கடந்த சில ஆண்டுகளில் இந்த துறையில் இந்தியா பல முன்னேற்றங்களை செய்துள்ளதாக கூறிய பிரதமர், ஏராளமான இளைஞர்களும் இதில் இணைந்துள்ளதாகவும் வரும் காலங்களிலும் இந்த உந்துதலை தொடர தாங்கள் முயல்வதாகவும் தெரிவித்துள்ளார். இன்று காலை டோக்கியோவில் ஜப்பானில் உள்ள பதினாறு மாகாணங்களின் ஆளுநர்களுடன் கருத்து பரிமாற்றம் செய்ததாக கூறிய பிரதமர், இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையிலான நட்பில் மாநிலங்களுக்கும் மாகாணங்களுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு ஒரு முக்கிய தூணாகும் என்றார். எனவே நேற்று நடைபெற்ற பதினைந்தாவது இந்தியா ஜப்பான் உச்சி மாநாட்டில் இந்த பிராந்தியங்களுக்கு இடையேயான ஒத்துழைப்பு குறித்த ஒரு முயற்சி தொடங்கப்பட்டது. வர்த்தகம், புதுமை மற்றும் தொழில் முனைவு போன்ற துறைகளில் ஒத்துழைப்புக்கு பெரும் வாய்ப்புகள் உள்ளன. மேலும் தொடக்க நிறுவனங்கள், தொழில்நுட்பம் மற்றும் ஏஐ போன்ற மேம்பட்ட துறைகளும் இரு தரப்பினருக்கும் பயனளிக்கும் என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் அடுத்த பத்து ஆண்டுகளில் பத்து டிரில்லியன் என் அளவுக்கு, அதாவது சுமார் ஆறு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய ஜப்பான் இலக்கு நிர்ணயித்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக ஜப்பான் தலைநகர் டோக்கியோ சென்றடைந்த பிரதமர் narendramodi பதினைந்தாவது இந்தியா ஜப்பான் வருடாந்திர உச்சி மாநாட்டில் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபாவுடன் பங்கேற்றார். இந்த மாநாட்டில் இருதரப்பு நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது பேசிய பிரதமர் narendramodi, உச்சி மாநாட்டில் நடைபெற்ற விவாதம் ஆக்கப்பூர்வமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருந்ததாக கூறினார். உலக அமைதி மற்றும் நிலைப்புத்தன்மைக்கு இந்தியா ஜப்பான் நட்புறவு மிகவும் அவசியம் என்பதை இருதரப்பும் ஒப்புக்கொண்டதாக தெரிவித்தார். உலகின் மிக சக்தி வாய்ந்த இவ்விரு ஜனநாயக நாடுகளும் இயற்கையான நட்புறவுடன் செயல்பட்டு உலக நாடுகளின் மேம்பாட்டிற்கு வித்திடுவதாகவும் குறிப்பிட்டார். முதலீடு, புத்தாக்கம், பொருளாதார பாதுகாப்பு, சுற்றுச்சூழல், தொழில்நுட்பம், சுகாதாரம் ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கிடையேயான நட்புறவை மேம்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும், ஜப்பானின் தொழில்நுட்பமும் இந்தியாவின் திறன் மேம்பாடும் வெற்றிக்கான சூட்சமமாக இருக்கும் என்றும் கூறினார். இதுகுறித்து ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபா வெளியிட்டுள்ள அறிக்கையில், புத்தாக்க முயற்சிகள் மூலம் ஒட்டுமொத்த உலக நாடுகளிலும் இந்தியா மாற்றத்தை ஏற்படுத்தி வருவதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
ஜப்பானின் பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் இடையே கையெழுத்தான கனிம வளங்கள் குறித்த ஒத்துழைப்பு ஒப்பந்தம் குறித்து மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள சமூக ஊடக பதிவில் எரிசக்தி பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு மற்றும் இரண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்குள் நிகர பூஜ்ய உமிழ்வு இலக்கை அடைவதற்கு இன்றியமையாத முக்கியமான கனிம விநியோக சங்கிலிகளை பல்வகைப்படுத்துவதற்கான இந்தியாவின் முயற்சிகளுடன் இந்த ஒப்பந்தம் ஒத்துப்போவதாக கூறினார். இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இரு தரப்பினரும் கனிம வளங்கள் மற்றும் கொள்கைகள் பற்றிய தகவல்கள், ஒழுங்குமுறைகள், ஏலங்கள், நிலையான ஆழ்கடல் சுரங்கம், பிரித்தெடுத்தல், பதப்படுத்துதல், முக்கியமான கனிமங்களை சேமித்து வைத்தல் மற்றும் முக்கியமான கனிம திட்டங்களின் சாத்தியமான கூட்டு மேம்பாடு உள்ளிட்ட தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் என்று அமைச்சர் எடுத்துரைத்தார். பிரதமர் narendramodi யின் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் கடந்த பதினோரு ஆண்டுகளில் நாட்டில் மின்னணு உற்பத்தி பெருமளவில் அதிகரித்துள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாட்டின் மின்னணு உற்பத்தி கிட்டத்தட்ட ஆறு மடங்கு அதிகரித்துள்ளதாக கூறியுள்ள அமைச்சர், கடந்த பதினோரு ஆண்டுகளில் மின்னணு ஏற்றுமதி கிட்டத்தட்ட எட்டு மடங்கு அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மொபைல், மடிக்கணினி, சர்வர்கள், வன்பொருளின் பல்வேறு கூறுகள், ரூட்டர்கள் என அனைத்தின் உற்பத்தியும் இந்தியாவில் தொடங்கியுள்ளது. ஒவ்வொன்றாக அனைத்து கூறுகளும் இந்தியாவில் தயாரிக்க தொடங்கப்பட்டுள்ளன. மொபைல் போன்களில் பயன்படுத்தப்படும் டெம்பர்ட் கிளாஸ் கவருக்கான ஒரு ஆலை திறக்கப்படுகிறது. இதுவரை டெம்பர்ட் கிளாஸ் இறக்குமதி செய்யப்பட்டது. ஆனால் இந்த ஆலையில் உற்பத்தியுடன் இந்தியாவில் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து கோடி டெம்பர்ட் கிளாஸ் தயாரிக்கப்படும். இப்போது மின்னணு உற்பத்தி துறை நாட்டில் சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கியுள்ளதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார். விரைவில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மூன்றாவது இடத்திற்கு முன்னேறும் என பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி திட்டவட்டமாக கூறியுள்ளார். பெட்ரோலிய மேம்பாட்டு வாரியம் ஏற்பாடு செய்த ஒரு நிகழ்வில் பேசிய அமைச்சர், இரண்டாயிரத்தி பதினான்கில் நாட்டின் பொருளாதாரம் இரண்டு டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக இருந்தது. பின்னர் படிப்படியாக வளர்ந்து தற்போது நான்காவது இடத்தில் இருக்கிறோம் என்றார். விரைவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மூன்றாவது இடத்தை பிடிக்கும் என்று அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி கூறினார். உணவு உற்பத்தியில் இந்தியா தற்போது தன்னிறைவு அடைந்துள்ளதாக மத்திய வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மைசூரில் நடைபெற்ற விழா ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், நாடு தற்போது தனது சொந்த மக்களுக்கு மட்டுமல்ல பிற நாடுகளுக்கும் உணவளிக்கும் அளவுக்கு உற்பத்தி செய்து வருவதாக அவர் கூறினார். உலகின் உணவு கூடையாக இந்தியா உருவெடுக்கும் என்று அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் நம்பிக்கை தெரிவித்தார். நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு உள்ளூர் தயாரிப்புகளை ஆதரிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய அமைச்சர், சிறு விவசாயிகள் எதிர்கொள்ளும் சவால்களை எதிர்கொள்ள ஒருங்கிணைந்த விவசாயத்தை ஒரு சாத்தியமான தீர்வாக மாற்றுவதற்கு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக கூறினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நமது டிடி தமிழில் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஐந்து முப்பது மணிக்கும், மறு ஒளிபரப்பு திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஐந்து முப்பது மணிக்கும் பொன் விளையும் பூமி.
செய்திகள் தொடர்கின்றன. ஜம்மு காஷ்மீரில் ராம்பன் மாவட்டத்தின் ராஜ்கர் தாலுகாவில் உள்ள துருப்தா கிராமத்தில் ஏற்பட்ட மேக வெடிப்பில் மூன்று பேர் உயிரிழந்தனர். மாயமான இரண்டு பேரை தேடும் பணி முழுவீச்சில் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. தேசிய பேரிடர் மீட்புப் படை, மாநில பேரிடர் மீட்புப் படை மற்றும் உள்ளூர் காவல்துறையின் மீட்புக் குழுக்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளன. திடீர் மேக வெடிப்பு காரணமாக ஏற்பட்ட காற்றாற்று வெள்ளத்தால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க அதிகாரிகள் பணியாற்றி வருகின்றனர். உத்தராகண்டில் கனமழையால் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. மழை மற்றும் அதன் பாதிப்பால் நேரிட்ட சம்பவங்களில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். பதினோரு பேரை காணவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தராகண்ட் மாநிலத்தின் ருத்ரபிரயாக், சாமோலி மற்றும் பாகேஸ்வர் மாவட்டங்களில் தொடர் மழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக இந்த மாவட்டங்களில் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணம் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளில் மாவட்ட நிர்வாகங்களும் பேரிடர் மேலாண்மை குழுக்களும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. சாமோலி மாவட்டத்தின் தேவால் தாலுகாவில் மோபாடா கிராமத்தில் இரண்டு உடல்கள் மீட்கப்பட்டன. அதே நேரத்தில் பாகேஸ்வர் மாவட்டத்தின் கப்கோட் தாலுகாவில் பௌசாரி கிராமத்தில் இரண்டு உடல்கள் மீட் கண்டெடுக்கப்பட்டன. ருத்ரபிரயாக் மாவட்டத்தின் ஜகோலி பகுதியில் ஒரு பெண் உயிரிழந்துள்ளார். அதே மாவட்டத்தின் செனகாட் கிராமத்தில் எட்டு பேர் இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கப்கோட்டிலும் மூன்று பேர் காணவில்லை. காணாமல் போன அனைவரையும் கண்டுபிடிக்க தேடுதல் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. தெஹ்ரி மாவட்டத்தின் புத்தகேதர் பகுதியிலும் கனமழையால் கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே உத்தராகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி நேற்று டேராடூனில் பேரிடர் மேலாண்மை குறித்த உயர்மட்ட கூட்டத்தை நடத்தினார். அப்போது பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அனைத்து அத்தியாவசிய சேவைகளும் உடனடியாக வழங்கப்படுவதை உறுதி செய்யுமாறு மாவட்ட ஆட்சியர்களுக்கு அவர் உத்தரவிட்டார். பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் துணை நிற்கிறது என்றும் நிலைமையை சீராக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொண்டு வருவதாகவும் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி கூறினார்.
ஆயுர்வேதம், யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் ஆகியவை நவீன, உள்ளடக்கிய மற்றும் நோயாளிகளை மையமாக கொண்ட சுகாதார அமைப்பை உருவாக்குவதற்கான அடித்தளங்கள் என்று ஆயுஷ் அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற பிரிக்ஸ் சிசிஐ சுகாதார உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், ஆராய்ச்சி, தரமான கல்வி, மருத்துவ உற்பத்தி மற்றும் வலுவான ஒழுங்குமுறை வழிமுறைகளை மையமாக கொண்ட ஒரு விரிவான ஆயுஷ் சுற்றுச்சூழல் அமைப்பை அரசு உருவாக்கியுள்ளதாக தெரிவித்தார். பாரம்பரிய மருத்துவத்தில் சர்வதேச ஒத்துழைப்புக்கான வலுவான அடித்தளத்தை உருவாக்க ஆயுஷ் அமைச்சகம் இருபத்தி ஐந்து நாடுகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஜாதவ் தெரிவித்தார். பிரிக்ஸ் நாடுகளுக்கு இடையேயான வலுவான ஒத்துழைப்பு மற்றும் ஆயுஷ் தயாரிப்புகளுக்கான இணக்கமான கட்டமைப்புகள் சந்தைகளை விரிவுபடுத்தவும், பொருளாதார பாதிப்புகளை குறைக்கவும், சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வில் இந்தியாவை உலகளாவிய தலைவராக நிலைநிறுத்தவும் உதவும் என்று ஆயுஷ் அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் மேலும் வலியுறுத்தினார். தெலங்கானாவில் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட காமரெட்டி, நிஜாமாபாத், மேட்டக் ஆகிய மூன்று மாவட்டங்களில் உள்ள பல கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. சதாசிவ் நகர் மற்றும் பிக்னூர் இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்ட தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நான்கில் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த மூன்று மாவட்டங்களில் இன்றும் மழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. காமரெட்டி மற்றும் மேடக் மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் நேற்று தொடர்ந்து இரண்டாவது நாளாக மூடப்பட்டன. அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்படி மாநிலம் முழுவதும் ஆயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான சாலைகள் சேதமடைந்துள்ளன. முப்பத்தி ஓரு இடங்களில் சாலைகள் முற்றிலுமாக அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி முப்பது காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கான தனது முன்மொழிவை இந்தியா அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பித்துள்ளது. இந்திய காமன்வெல்த் விளையாட்டு சங்கம் மற்றும் குஜராத் அரசாங்கத்தின் பிரதிநிதித்துவத்துடன் கூடிய ஒரு குழு நேற்று லண்டனில் காமன்வெல்த் விளையாட்டுத் தலைவர் டொனால்ட் ருகேவிடம் முறையான ஏலத்தை சமர்ப்பித்தது. காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளின் நூறு ஆண்டுகளை குறிக்கும் வகையில் விளையாட்டுப் போட்டிகளின் நூற்றாண்டு விழாவை நடத்தும் நகரமாக அகமதாபாத் ஏலத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த முன்மொழிவை சமர்ப்பித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய குஜராத் விளையாட்டு அமைச்சர் ஹர்ஷ் சங்வி, இரண்டாயிரத்தி முப்பது காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதற்கான திட்டம் நிலையான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு விளையாட்டுப் போட்டியை வழங்குவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை பிரதிபலிப்பதாக தெரிவித்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. திருப்பரங்குன்றம் கோயில் உரிமையை மீட்பதற்காக இந்து முன்னணி பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மதுரையில் இந்து முன்னணி சார்பில் நடைபெறும் விநாயகர் ஊர்வல நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டார். மதுரை மாநகர் பகுதியில் இந்து முன்னணி சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தன. இதன் தொடர்ச்சியாக மூன்றாம் நாளான நேற்று வைகை ஆற்றில் விநாயகர் சிலைகளை கரைக்கும் நிகழ்வு நடைபெற்றது. கீழமாசி வீதியில் தொடங்கி நான்கு மாசி வீதிகள் வழியாக சிலைகள் கொண்டு செல்லப்பட்டு வைகை ஆற்றில் கரைக்கப்பட்டன. அப்போது பேசிய அமைச்சர் எல் முருகன், நானூறு வருடங்களாக மூடப்பட்டுள்ள வேலூர் கோயிலை இந்து முன்னணி மீட்டெடுத்துள்ளதாக தெரிவித்தார்.
கிட்டத்தட்ட நானூறு வருஷமா பூட்டியிருந்த எந்தவித பூஜையும் இல்லாமல் பூட்டி கூட கிடந்த சிவன் கோயிலான ஜலகண்டேஸ்வரர் கோயிலை மீட்டு அந்த கோயிலில் இன்னைக்கு மக்கள் சென்று வழிபடுகிறாருன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் நம்மளுடைய இந்து முன்னணியினுடைய வேலைப்பாடு, இந்து முன்னணியினுடைய தலைவர்களினுடைய செயல்களால் இன்றைக்கு நம்மளுடைய அந்த கோயிலானது பொதுமக்களுக்கு திறக்கப்பட்டிருக்கிறது.
வெளிநாட்டு தொழில் முதலீடுகளை திரட்டுவதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஜெர்மனி, இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். தமிழகத்துக்கு முதலீடுகளை ஈர்க்கவும் வெளிநாடு வாழ் தமிழர்களை சந்திக்கவும் ஜெர்மனி, இங்கிலாந்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏழு நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். சென்னையிலிருந்து விமானத்தில் அவர் இன்று காலை புறப்பட்டுச் சென்றார். வெளிநாடு புறப்படும் முன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நான்காண்டு கால திமுக ஆட்சியில் பத்து லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு வெளிநாட்டு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். பல்வேறு நிறுவனங்களுடன் கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. புதிய தொழில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதன் காரணமாக முப்பத்தி இரண்டு லட்சத்து எண்பத்தி ஓராயிரம் பேர் வேலைவாய்ப்பை பெற்றுள்ளனர் என்ற ஸ்டாலின், தமிழகம் வளர்ந்துள்ளதா என கேட்பவர்களுக்கு மத்திய அரசின் புள்ளி விவரங்களே பதிலாக உள்ளதாக கூறினார்.
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உறுதிபட தெரிவித்துள்ளார். சென்னை மூவரசம்பட்டு பகுதியில் வைக்கப்பட்டுள்ள ரிஷப விநாயகரை வழிபட்டு அங்கு நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளை அவர் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விநாயகர் சதுர்த்திக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள் வாழ்த்து தெரிவிக்கும் நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் வாழ்த்து சொல்லாதது மன்னிக்க முடியாத தவறு என்றார்.
நமக்கு என்ன வருத்தம் என்னன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு வேறு மதம் சார்ந்த மாநில முதல்வர்கள் எல்லோரும் அந்தந்த மாநில மக்களுக்கு வாழ்த்து சொல்றாங்க. ஆனா நம்ம மாநிலத்து முதலமைச்சர் மட்டும் இதே போல பெரும்பான்மையான மக்கள் வாழுகின்ற விழாக்கள் எடுக்கின்ற இந்த ஒரு விழாக்கு வாழ்த்து சொல்லாதது உண்மையிலேயே தவறு, மன்னிக்க முடியாத குற்றம்.
விநாயகர் சிலைகளை ஊர்வலமாக எடுத்துச் சென்று நீர்நிலைகளில் கரைக்கும் நிகழ்வு நாளை நடைபெறுகிறது. விநாயகர் சிலைகளை கரைப்பதற்கு பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரம், திருவான்மியூர் பல்கலை நகர், காசிமேடு மீன்பிடி துறைமுகம், திருவொற்றியூர் பாப்புலர் எடைமேடை ஆகிய நான்கு கடற்கரை பகுதிகளில் போலீசார் ஏற்பாடு செய்துள்ளனர். விநாயகர் சிலைகள் ஊர்வலத்தையொட்டி சென்னையில் நாளை போக்குவரத்து மாற்றம் செல்லப்பட்டுள்ளது. இனி வருவது மாநில செய்திகள். இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் கோவை கிளை சார்பில் சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. கோயம்புத்தூர் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்ற பொது பேருந்து போக்குவரத்து சேவையில் கடைபிடிக்க வேண்டிய தர விதிகள் குறித்த இந்த கருத்தரங்கில் கோவை மண்டல அரசு போக்குவரத்து கழகத்தின் மேலாளர் எஸ் செல்வன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பி ஐ எஸ் கோவை கிளையின் மூத்த விஞ்ஞானி பவானி, இணை இயக்குநர் அறிவழகன் ஆகியோர் பங்கேற்று பேருந்து போக்குவரத்து சேவையில் தர கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். காரைக்கால் பேரளம் இடையே புதிய ரயில் பாதை அமைக்கப்பட்டு நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பயணிகள் ரயில் சேவை தொடங்கியது. புதிதாக அமைக்கப்பட்ட திருநள்ளாறு ரயில் நிலையத்திற்கு வருகை தந்த பயணிகள் ரயிலை புதுவை சபாநாயகர் மற்றும் பொதுமக்கள் வரவேற்றனர். இப்பகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கையை ஏற்று புதிய ரயில் பாதை அமைக்கும் பணி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கி ஏழு ஆண்டுகளில் நிறைவடைந்தது. இதையடுத்து இந்த ரயில் பாதையில் விழுப்புரத்திலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு முதல் பயணிகள் ரயில் புதிதாக அமைக்கப்பட்ட திருநள்ளாறு ரயில் நிலையத்தை வந்தடைந்தது.
அகமதாபாத்தில் நடைபெறும் காமன்வெல்த் பளுதூக்குதல் போட்டியில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை சேர்ந்த இரு இளைஞர்கள் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களை வென்றுள்ளனர். கோவில்பட்டி சங்கரலிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்த மகாராஜன் என்பவர் இந்த போட்டியில் அறுபது கிலோ எடைப்பிரிவில் இளையோர் மற்றும் ஜூனியர் பிரிவு பளு தூக்குதலில் இரண்டு தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளார். அதே பகுதியைச் சேர்ந்த ராஜா என்பவர் அறுபத்தி ஐந்து கிலோ சீனியர் பிரிவில் வெள்ளிப்பதக்கம் வென்றார். திருப்பூரில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்ற பாரம்பரிய வள்ளி கும்மியாட்ட நிகழ்வு அனைவரது கவனத்தையும் கவர்ந்தது. பாரம்பரிய வள்ளி கும்மியாட்ட நிகழ்வில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மகளிர் ஒரே மாதிரியான பாரம்பரிய உடை அணிந்து இனிமையான நாட்டுப்புற பாடல்களுக்கு ஏற்ப கும்மியாடி அசத்தினர். ஒரே மாதிரியான உடையில் ஒத்த அசைவுடன் நிகழ்த்திய கும்மியாட்டம் பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தியது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு தண்ணீரில் கரைக்கப்பட்டன. பெரிய வாகனங்கள் உதவியுடன் எடுத்து வரப்பட்ட விநாயகர் சிலைகள் சின்ன சேலம் நகராட்சிக்கு உட்பட்ட ஏரியில் ஜேசிபி கிரேன் மூலமாக கொண்டு செல்லப்பட்டு தண்ணீரில் கரைக்கப்பட்டன. விநாயகர் ஊர்வலத்தையொட்டி மாவட்டம் முழுவதும் அறுநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. தேனி மாவட்டத்தில் தனியாருக்கு சொந்தமான தோட்டத்தில் புகுந்த கரடி ஒன்று விவசாயியை தாக்கியதில் அவர் படுகாயமடைந்தார். முருகன் என்ற விவசாயிக்கு சொந்தமான தோட்டம் தர்மராஜபுரம் கிராமத்தில் பஞ்சம் தாங்கி மலை அடிவாரத்தில் உள்ளது. இவர் இன்று காலை வழக்கம் போல தனது தோட்டத்திற்கு சென்றுள்ளார். அப்போது புதர் மறைவில் மறைந்திருந்த கரடி ஒன்று திடீரென முருகன் மீது பாய்ந்து தாக்கத் தொடங்கியது. முருகனின் அலறல் சத்தம் கேட்டதும் அக்கம் பக்கத்தினர் விரைந்து வந்து கரடியை விரட்டி முருகனை மீட்டனர். கரடி தாக்கியதில் முருகனின் தலை மற்றும் உடல் பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதையடுத்து தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தமிழகத்தில் நேற்று முன்தினம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நானூற்று ஐந்து ரூபாய்க்கும் சவரன் எழுபத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கும் விற்பனையானது. நேற்று தங்கம் விலை கிராமுக்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நானூற்று எழுபது ரூபாய்க்கும் சவரன் எழுபத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனையானது. இந்நிலையில் நேற்று மதியம் மீண்டும் தங்கம் விலை கிராமுக்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையானது.
முன்னெப்போதும் இல்லாத வகையில் ஒரு சவரன் எழுபத்தி ஆறாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனையானது. இதனிடையே சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூற்று எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய் அதிகரித்துள்ளது. நகை பிரியர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லெபனானில் அமைதி காக்கும் நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டுவர ஐநா பாதுகாப்பு கவுன்சில் முடிவு செய்துள்ளது. தெற்கு லெபனானில் அமைதி காக்க போராடி வரும் லெபனானில் உள்ள ஐநா இடைக்கால படையை இரண்டு ஆண்டுகளுக்குள் மூட கவுன்சில் நேற்று வாக்களித்தது. தற்போது லெபனானில் உள்ள அமைதி காக்கும் படையில் பத்தாயிரத்து எண்ணூறு அமைதி காக்கும் படையினர் உள்ளனர். இதில் இந்தியாவை சேர்ந்த தொள்ளாயிரத்து மூன்று பேர் அடங்குவர். தெற்கு லெபனானிலிருந்து இஸ்ரேலிய படைகள் திரும்ப பெறப்படுவதை கண்காணிக்கவும் லெபனான் அரசு அப்பகுதியில் தனது அதிகாரத்தை மீண்டும் நிலைநிறுத்த உதவவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு கவுன்சிலால் அமைதி காக்கும் படை உருவாக்கப்பட்டது. உலக பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இதன் மூலம் இந்தியாவிற்கு பதக்கம் உறுதியாகியுள்ளது. பாரிஸில் நடைபெறும் இப்போட்டியில் ஆடவர் காலிறுதிச் சுற்று ஆட்டம் ஒன்றில் இந்திய இணை தரவரிசையில் ஒன்பதாவது இடம் வகிக்கும் மலேசியாவின் ஆரோன்சியா மற்றும் சோவு இக் இணையை எதிர்கொண்டது. இதில் அதிரடியாக ஆடிய சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை இருபத்தொன்று பனிரெண்டு, இருபத்தொன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்றது. மத்திய ஆசிய நாடுகள் கோப்பைக்கான கால்பந்து போட்டியில் இந்திய அணி தஜிகிஸ்தான் அணியை வீழ்த்தியது. தஜிகிஸ்தானின் ஹிசோர் நகரில் இந்த போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் தொடக்க ஆட்டத்தில் இந்தியா மற்றும் தஜிகிஸ்தான் அணிகள் மோதின. இந்த ஆட்டத்தில் அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்திய இந்திய அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் வெற்றி பெற்றது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் கால்பந்து சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. பூட்டானின் திம்பு நகரில் இந்த போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. இதில் ஐந்து வெற்றிகளுடன் ஆதிக்கம் செலுத்தி வரும் இந்திய அணி அரையிறுதிப் போட்டியில் நேபாள அணியை எதிர்கொண்டது. இதில் இந்திய அணி வீராங்க இந்திய அணி வீராங்கனைகள் அடுத்தடுத்து ஐந்து கோல்களை போட்டனர். ஆனால் ஆட்டத்தின் இறுதி வரை நேபாள அணியால் கோல் போட முடியவில்லை. இதனால் ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்திய அணி வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இதனைத் தொடர்ந்து நாளை நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் இந்தியா பங்களாதேஷ் அணிகள் மோதுகின்றன.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இன்று இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக ஓரிரு இடங்களில் மணிக்கு அதிகபட்சமாக ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்று வீசக்கூடும் எனவும் கூறியுள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் அதிகபட்சமாக மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் இப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் டிடி tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் டிடி tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் டிடி tamilnews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.